ரொம்ப எளிமையான வழி என்ன தெரியுமா? பாகுபலியில் அந்த அரசி உட்கார்றப்ப இப்படி உட்காருவா. K1 ஒத்த காலில் வந்துடும். இப்படி இப்படி வச்சு கொஞ்சம் ஒரு சேஞ்சுக்கு இப்படி இப்படி மாற்றி மாற்றி போட்டால் இந்த வாழ்வு உடனே அடங்கியது. லிவர் கல்லீரல்ங்கிறது இங்கே இந்த இடத்துல ஒரு முக்கோணம் மாதிரி பெரிய வடிவத்தில் இருக்குது. இதனுடைய வடிவமும் கண்ணினுடைய வடிவமும் ஒன்று. இது கல்லீரல், துணை உறுப்பு வந்து பித்தப்பை. அதே போல் இந்த பக்கத்தில் வர்றப்ப நெருப்பு பூதம்னு சொல்கிறோம். அதை சுருக்கமான சொல்ல சொல்கிறப்ப தீ அப்படின்னு சொல்கிறப்ப மனமும் இதயமும் சேர்ந்துருக்கு. எல்லா மருத்துவ நூல்களையும் பெரிகார்டியத்தை பெரிகார்டியம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம புத்தகத்தில் நம்ம என்ன செஞ்சோம்னா துணிச்சலாக மனம் அப்படின்னு போட்டிருக்கோம். மனமும் இதயமும் சேர்ந்து தான் இயங்குது. அதுக்கு அடுத்தாப்புல கீழே இருக்கிறது வந்து இதுதான் வந்து செரிமான மண்டலத்தினுடைய தலைமை அதிபதி மண்ணீரல். மண்ணீரலோட சேர்ந்து பேன்கிரியாஸை சேர்த்துக்கிறோம். சரியானபடி இங்கிலீஷில் ப்ரொனன்சியேஷன் பண்ணோம்னா ஸ்ப்ளீனோ பேன்கிரியாட்டிக் அப்படின்னு தான் சொல்லணும். அதனுடைய இயக்கத்தினுடைய கீழே இருக்கிறதுக்கு வந்து பேர் இரைப்பை. ஆக இப்படி தான் உயிர் சுற்று இங்கே போய் அதுக்கப்புறம் இங்கே வந்து அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக போகிறப்ப சாப்பிட்டு செரிச்சது உங்களுக்கு போகிற இடம் தான் நுரையீரல். ஏன் நுரையீரல்னு சொல்லிட்டு இங்கே சோத்துகை பக்கம் பெரிய இடத்துல காட்டுறோம்னு சொன்னோம்னா இதுதான் பெரிய நுரையீரல். இந்த இடத்துல வந்து இதயமும் மற்றமும் அடைச்சிருக்கிறதுனால நம்ம பெரிய நுரையீரல்னு சொல்கிறோம். ஆக 1 2 3 4 5ங்கிறது தான் சிறுநீரகம். சிறுநீரகம்னா முதுகில் காட்டிக்கலாம். இது அந்த விரைவு, அது அந்த உயிர் எப்படி விரைவாக ஓடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்ல அமைப்பு நம்ம வச்சுக்கணும் இல்லையா? கல் ஈரல், ஈரலை விட்டுருவோம். தீ ஈரல், ஈரலை விட்டுருவோம். கல் தீ மண் நுரை நீர், இதாங்க சுற்று. பஞ்சபூத்தில் இதான் சுற்று. இந்த சுற்றினுடைய இந்த வடிவத்தை நீங்கள் பார்க்குறப்ப இந்த இப்போ நுரையீரல் ஓட்டம், கல் இந்த இடத்துல கல்லீரல் பெனிஃபிட் ஆகுது. இப்போ நீங்கள் சின்முத்திரையில் இந்த ஓட்டத்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப முதல்ல பெனிஃபிட் ஆகிறது இது கல்லீரல். வெறுமனே LU11 தலைவலி புள்ளின்னு ஞாபகம் வச்சிங்கன்னா எவ்வளோ காலம் ஞாபகம் இருக்கும்? இது இங்கே சுற்றுது, சுற்றுறதுல கல்லீரல் லாபம் பெறுது. அதனால் அது தலைவலி புள்ளி. தலைவலி புள்ளிங்கிறது நிக்நேம். ரெண்டாவது புத்தகம் மன அக்குபஞ்சரில் தனிப்படம் போட்டு LU11 தலைவலி புள்ளின்னு சொல்லிட்டு குறிச்சிருப்போம். அதுக்கு அடுத்தாப்புல இந்த இடம் வந்து LU10. LU10 அப்படின்னு சொன்னோம்னா லங்ஸில் 10வது புள்ளி. LU என்பது நுரையீரலுடைய ஆங்கில குறியீடு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதனுடைய மிகப்பெரிய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ அப்படியே தூங்கிக்கிட்டே இருக்கிறேன், குளிர்ந்த காற்று பட்டு கை ஜில்லுன்னு போயிடுது, ரத்த ஓட்டம் இல்லை. அக்கு ப்ரெஷர் படி ஸ்டாண்டர்டு இது என்னன்னா 21 தடவை சுற்றி ஒரு புள்ளியை 60 தடவை அமுக்கணும், அதான் ஸ்டாண்டர்டு.
சில இடத்துல நீங்கள் 20 தரம் அமுக்குனீங்கனாலும் போதும், 30 தரம் அமுக்குனீங்கனாலும் போதும், இல்லை 10 தரம் சுற்றினாலும் போதும். இந்த இடத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னோம்னா 2 தரம் அமுக்குனாலே முழு கைக்கும் ரத்த ஓட்டம் வந்துடும். இதுதான் LU10 சிறப்பு. இதே இது LU9 அப்படிங்கிறது வந்து நுரை ஓட்டத்தில் மண். இப்போ பேரும் அதே அடிப்படையில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நுரை கல், நுரை தீ, நுரை மண், நுரை நுரைன்னு வர்றதை நுரை தன்வலுன்னு சொல்லிடுறோம். அது என்ன பாயிண்ட்டு? LU8. அதுக்கப்புறம் இதே இடத்துல இங்கே வர்றப்ப LU5, அதாவது 7 இங்கே வந்துடுது, 6 இங்கே வந்துடும், இங்கே 5 வர்றப்ப LU5ன்னு சொல்கிறோம். இந்த இடத்துல நுரையீரலினுடைய சக்தி எங்கே போகுது அப்படின்னு சொன்னோம்னா சிறுநீரகத்துக்கு போகுது. இது 100% இயங்கக்கூடிய வாய்ப்புடைய ஒரு புள்ளி. ஆக கையை நீங்கள் இயக்குனீங்கனாலே அதனுடைய சக்தி இந்த எத்தனை இடத்துல பெறலாம்? 5 பூதத்தில் பெறலாம். இப்போ யாராவது ஒருத்தங்க மயக்கத்திலே எதுலேயே இருந்தீங்கன்னா அதை முதல் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கோம். இப்படி ஒரு அமுக்கு, இப்படி ஒரு அமுக்கு, இப்படி ஒரு அமுக்கு, இப்படி ஒரு அமுக்கு, இப்படி ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னாலே என்ன ஆகும்? அந்தந்த இடங்கள்லாம் புத்துணர்ச்சி பெறும். ஆக நுரையீரலுக்கு முக்கியம் இருக்கும். இப்போ 5 பூதங்கள்லேயே ஆரோக்கியத்துக்கான உடல் நலம் பெறுவதற்கான பூதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல் தான். நமக்கு முதலாவதாகவும் நம்ம உடம்புல இயக்கப்படுறது நுரையீரல் தான். நம்ம இறந்து விட்டதாக அறிவிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவங்க முயற்சி பண்ணுறதும் நுரையீரல் தான். ஆக ஆக்சிஜன் தான். ஆக நீங்கள் நல்லா இருக்கணும்னா எது வேணும் உங்களுக்கு? ஆக்சிஜன். இதில் வந்து இதுவரைக்கும் யோகாசன பயிற்சியோ அல்லது மூச்சு பயிற்சியோ செய்யாமல் இருந்தீங்கன்னா முதல்ல அதை செஞ்சிடுங்க. அதுலேருந்தான் நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த சிறுநீரகம் என்பதற்கான சக்தியை நம்ம வந்து எடுக்க முடியும். இன்றைக்கி யோகா கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸ் பண்ணி உலக அளவில் கொண்டு போயிட்டாங்க. அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லணும், ஒத்த வரியில் சொல்லணும். இதை வச்சு தான் சிறுநீரகத்திலிருந்து நம்மளால் உயிர் சக்தியை எடுக்க முடியும். கொஞ்சம் புதுமையாக சொல்லணும் அப்படிங்கிறதுனால சுற்று அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்ம தொடங்கி வைக்கிறோம். சுற்று அப்படின்னு சொன்னோம்னா பூமிக்கு 2 விதமான சுற்று இருக்கும். என்னென்ன? ஒன்று தன்னைத்தானே சுற்றுது, இன்னொன்று மையமாக சூரியனை வச்சு சுற்றுது. அந்த சுத்து தான் அதனுடைய உயிர்ப்பு. இப்போ நுரையீரலுக்கு வந்து நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னோம்னா, நுரையீரலுக்கு சுற்று பார்க்குறப்ப லங்ஸுன்னு ஒரு சக்தி LU1, LU2, LU3 அப்படின்னு வர்றப்ப LU5, 5 6 7 8 9 10 11 முடியுது. இது அந்த நுரையீரலுடைய சக்தி போகிற பகுதி. இது உங்கள்கிட்ட அந்த புத்தகத்திலே இருக்குது. இதை நம்ம என்ன சொல்லுவோம்? இன் சக்தி இந்த இடத்துல நகருதுன்னு சொல்கிறோம். அது இந்த வரிசை நம்பர் படி நகருதுன்னு சொல்கிறோம். அடுத்தது இதுக்கு பக்கத்தில் அந்த நுரையீரலுடைய அந்த ஆதிக்கத்தில் உள்ளது பெருங்குடல். பெருங்குடல்ங்கிறது லார்ஜ் இன்டெஸ்டின் 1 2 3 4 5 6 வந்து அது அப்படியே கழுத்தில் ஏறி 10 11ன்னு சொல்லிட்டு மூக்கில் முடியுது. இப்போ நம்ம அறிஞர்கள் வந்து அந்த ஞானிகளும் துறவிகளும் இப்படி வச்சுட்டு தான் உட்காருவாங்க. இந்த முத்திரைக்கு பேர் சின் முத்திரை. இந்த சின் முத்திரையில் வச்சுக்கிட்டு உட்காந்தா அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னோம்னா, நுரையீரல் என்கிற தலைமை உறுப்பையும் பெருங்குடல் என்கிற துணை உறுப்பையும் அவர் வந்து இணைச்சிடுறாரு. இணைச்சிட்டு உட்காந்தா இப்போ நடக்கிற பேர் என்ன? இதுதான் சுற்று. நுரையீரலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பாதை, இந்த பெருங்குடலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதுவும் பாதை. இதை இப்படி மூடுனாதான் அது சுற்று. இப்போ அடுத்தாப்புல நுரை. இதெல்லாம் தொகுப்பு தொகுப்பாக சொல்ல முடியணும். கால் என்பது கல் மண் நீரகம், காலினுடைய நீட்சி. கை என்பது நுரை மன இதயம் நீட்சி. இது நுரை, இது மனம், இது இதயம். இது தனித்தனியா இருக்கு. மனம் தனித்தனியா இருக்கு. காலில் வந்து கல்லீரல் கால்பிளடர் தனித்தனியா இருக்கு. இதயத்துக்கு மட்டுமான சிறப்பு என்ன? ஒரே விரல்ல இது வரைக்கும் வந்து H9 வரும், அதுக்கு உடனே SI 1 ஆரம்பிச்சு இப்படி வந்துடும். இப்போ இதை இப்படி பிடிச்சா நுரையினுடைய முழு சுற்று. இந்த சுற்றுங்கிறதுக்கு அவ்வளோ அர்த்தம் இருக்கு. இந்த ஒரு இதுதான் நமக்கு காட்டப்பட்டிருக்கிறது. உங்களுடைய சிந்தனை கூர்மையாக இருந்தால் ஒரு மேஜையினுடைய ஒரு முனையை கொடுத்தால் நீங்கள் மற்ற முனைகளை வைத்து அந்த முழு உருவத்தை நீங்கள் கற்பனை செய்ய வேண்டும். இப்ப இது ஒன்று கொடுத்தாச்சு இல்லை, மிச்சத்தை நீங்கள் கற்பனை செய்யணும். மிச்சத்தை நீங்கள் எப்படி இணைக்கிறதுன்னு நீங்கள் கற்பனை செய்யணும். அது மாதிரி நான் ஒரு கற்பனை செஞ்சு இதை சேர்த்தா நுரையீரல் அப்படிங்கிற ஆக்சிஜன் சக்தி நிறையா நமக்கு கிடைக்கிற மாதிரி, ஒருத்தர் வயிற்றுல தொந்தரவு அப்படியே எதுக்களிக்குது, சாப்பாடும் அந்த ஹெச்சிசிஎலும் சேர்ந்து வச்சு இந்த வாழ்வை தூக்கிட்டு அடிக்குது, அதான் நெஞ்செரிச்சல்னு சொல்றீங்க. அப்போ அந்த ரெண்டு இடத்தையும் இணைக்கலான்னு நான் ஒரு முயற்சி பண்ணி இதை ஒரு பிட்டு ஒயராக வச்சுக்கிட்டு இந்த கையை இங்கே வச்சேன். எஸ்பி இந்த லைன் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடம் எஸ்டி ஸ்டொமக் இறப்பை பகுதி இப்படி வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இப்படி வச்சு கொஞ்சம் ஒரு சேஞ்சுக்கு இப்படி இப்படி மாற்றி மாற்றி போட்டேன். போட்டால் இந்த வாழ்வு உடனே அடங்கியது, வயிறு உடனே கமுக்கமாக துடிச்சிச்சு. இதுதான் நம்ம மரபுல ஒவ்வொரு சன்னதிக்கு சன்னதி போட்டு போகிறோம். ஆக எஸ்பியில் இந்த ஒரு முனையையும் எஸ்டியில் இந்த ஒரு முனையின் தொட்டாலே செரிமானம் ஆகிவிடுகிறது. வயிறு தானே செரிமானத்துக்கு அதிபதி, செரிமானம். ஆக எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் அந்த இணைப்பை கொடுப்பதன் மூலம் அந்தந்த இதை சீரான வகையில் துடிக்க செய்து நீங்கள் குணநலன் அடையலாம். இப்போ மற்ற சுத்தையும் நம்ம அதே போல் முயற்சி பண்ணுவோமா? இது புதிய விஷயம். எந்தெந்த சித்தர்களுக்கோ தெரிஞ்ச மிகப்பெரிய ரகசியம். எனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொன்னோம்னா, அந்த எல்லா ரகசியங்களும் பொதிந்து கிடக்கின்ற ஒரு இருள் பகுதி, அதை நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு மூச்சு பயிற்சி செய்கிறப்ப நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். அவ்வாறு தேடினது தான் அந்த முடிவுகள். அதே போல் விடிய காலையில் கண் விழிக்கிறீங்கல்ல, கிட்னிலேருந்து லிவருக்கு சங்கதி வந்து நீங்கள் விழிக்கிறீங்கல்ல, அந்த நேரத்தில் நீங்கள் இரவுல என்ன கேள்வி வச்சுக்கிட்டீங்களோ அதுக்கான விடை கிடைக்கும். இப்படிலாம் எழுதுனது தான் என்னுடைய புத்தகங்கள். ஏன்னா இதை வேற புத்தகங்கள் நீங்கள் தேடி வந்து அடைய முடியாது. இப்போ இந்த சுற்றை முடிச்சிட்டோம்ல, இந்த சுற்றை முடிக்கணும்னா எது? மனமும் ட்ரிபிள் வாமர் மூவப்ப மண்டலம். மூவப்ப மண்டலம்னா என்ன? சுவாசம், ஜீரணம், கழிவு, ரெண்டுத்துக்குமான ரெட்டை உதர விதானத்தை ஆற்ற பகுதி தான் இந்த நாலாவது விரல். திருமணமானவர்களுக்கு மோதிரம் போடுவதனுடைய நோக்கம் அவங்களுடைய மன கிளேசங்கள் இயல்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வேகத்தை குறைக்கிறதுக்காக நீர்ப்புள்ளி. இதில் 3 நீர்ப்புள்ளி இருக்குது. இந்த இடத்துல மோதிரம் போட்டிங்கன்னா ராக்கெட் வேகம், நாலாவதுல போட்டிங்கன்னா குதிரை வண்டி வேகம், இந்த இடத்துல ஒரு மோதிரம் போட்டிங்கன்னா மாட்டு வண்டி வேகம். அதாவது அந்த லோடை வந்து குறைச்சிரும். இந்த கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க ரெண்டாவது விரல்லாம் மோதிரம் போட்டுக்கலாம். விந்தணுக்கள் குறைவு அப்படிங்கிற இருக்கிறவங்களும் இந்த குழந்தை பேர் தேவை உள்ளவர்களும் இந்த இடத்துல மோதிரம் போட்டுக்கலாம். இது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இந்த இடத்துல வந்து சுத்திகரிக்கும். நீங்கள் பார்க்குற வேலையில் ஏற்படுற லோடை வந்து சுத்திகரிக்கக்கூடிய தன்மையுடையது. இந்த சுற்றுல இந்த ரெண்டாவது சுற்று மன சுற்று சரியாக இருக்கணும்னு வச்சுங்களேன். ஒருத்தருக்கு ஆறுதல் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவ்வளோ உங்களுடைய சக்தி அந்த ரெண்டு விரலில் போகிறப்ப மன சுற்று அவங்களுக்கு நீங்கள் முடிச்சு கொடுக்கலாம். நீங்களே பிடிச்சிங்கன்னாலும் ரொம்ப சங்கடமாக இருக்கிறப்ப இது பிடிச்சிங்கன்னா இதுதான் மன சுற்று.
ஒருத்தருக்கு இதயம் லோ பம்பிங் ஆயிடுச்சு, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு. அப்போ எதை சேர்க்கணும்? இதயத்தையும் இதயத்தின் துணை உறுப்பாகிய சிறுகுடலையும் சேர்க்கணும். இவ்வளோதான். இதயத்தை அவசரத்தில் எழுப்பணும். பிடிச்சிங்கன்னா போதும், வேணா விட்டு விட்டு பிடிக்கலாம். இது இந்த இடத்துலையும் பிடிக்கலாமான்னு சொன்னால் இந்த இடத்துல ஹெச் புள்ளி கிடையாது. H8 இங்கே இருக்கு, H9 இங்கே இருக்கு. அதனால இங்கே பிடிக்கிறத விட புள்ளிகள் உள்ள இடத்த பிடிக்கிறது லாபம். அதனால இந்த இடத்துல தான் பிடிக்கணும். ஆக என்ன செஞ்சிட்டோம்? நுரை சுற்று, மன சுற்று, இது எந்த புத்தகத்துலையும் இருக்காது. மன சுற்று, இதய சுற்று, அதுக்கு அடுத்தது கல்லீரல் சுற்று. கல்லீரல் முதல் புள்ளி சொல்லுங்க பார்க்கலாம். லிவர் 1. இப்போ கல்லீரலுடைய இறுதி புள்ளின்னா நீங்கள் இங்கே தான் சொல்லுவீங்க, அது அங்கே போய் திரும்பி வரும், கால்பிளடர் மூலமாக திரும்பி வரும். ஆக சுற்றுன்னு சொன்னோம்னா அடுத்து துணை உறுப்பினுடைய இறுதியை பார்க்கணும். துணை உறுப்பினுடைய இறுதி என்ன? ஜிபி கால்பிளடர். கல்லீரலுடைய துணை உறுப்பு ஜிபி 44, 43 இங்கே அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். 45ன்னு சொன்னது வந்து எஸ்டிக்கு, ஆமாம் எஸ்டிக்கு தான். கால்பிளடர் 43, 44. இப்போ இது லிவர் 1, லிவர் 1 கூட சென்ட்ரலுக்கு வந்துடும். இப்போ இந்த இடத்துல ஒரு அழுத்தம் ஆள்காட்டி விரல் பிடிக்கும், நாலாவது விரலுடைய அந்த இடம். இப்போ என்ன செய்றீங்க? கல்லீரலை இணைச்சிட்டீங்க, அதுக்கான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது மண், SP1, ST45, இதையும் இதையும் சேர்த்த மாதிரி கூட வச்சுட்டு அழுத்தலாம். மண்பூதத்தில் என்ன குறை இருந்தாலும் சர்க்கரை நோயிலிருந்து தொடங்கி செரிமான கோளாறிலிருந்து ஆரம்பித்து எந்த கோளாறாக இருந்தாலும் தொடர்ந்து அமுக்குனீங்கன்னா அந்த முழு சுற்று கிடைக்கும்.
எவ்வளோ நேரம் சார் ஆகுது? 1 மினிட்
ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு 60 தடவை.
ST45 sir.
ஆமாம், ST45,
SP2 வந்து சர்க்கரைக்கு.
SP2 சர்க்கரை. இப்போ நம்ம இந்த சுற்றுங்கிற இடத்துல உள்ளது மட்டும் கவனிங்க. இந்த ST45னுடைய ஒரு சிறப்பை தமிழ் தெரிஞ்சு தமிழ் புள்ளி பேர் தெரிஞ்சாதான் உங்களால் சொல்ல முடியும். அப்படின்னா ST45க்கு சிறப்பு அப்படின்னு சொன்னோம்னா, இது இதே போல எதிர் புள்ளி என்ன?
இப்போ எதிர்ப்புள்ளினா என்னன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழுதுல, கவனிச்சிங்க. SP5 அப்படின்னு சொன்னோம்னா மண் ஓட்டத்தில் நுரையீரல். அப்போ SP5க்கு ஆப்போசிட் என்னன்னு சொன்னோம்னா நுரை ஓட்டத்தில் மண் ஆச்சுங்களா? SP5 opposite LU9. இது மாதிரி 60 புள்ளிகளை தோத்தீங்கன்னா எத்தனை எதிர்ப்புள்ளி வரும்? 30 ஜோடி கிடைக்கும். அதை நீங்கள் தனியாக எழுதி பாருங்க. இப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னு சொன்னால் ST45க்கு எதிர்ப்புள்ளி என்ன? எஸ்டிங்கிறது என்ன? ஸ்டொமக்குங்கிறத விடுங்க, மண்பூதத்தில் நுரை புள்ளி. அதே போல் நுரையில மண் புள்ளி என்னன்னு பார்க்கணும். இது துணை உறுப்பு, அதனால துணை உறுப்புல பார்க்கணும்.
LU9
LU9ங்கிறது வந்து துணை உறுப்புல பாருங்க, எல்லையில பாருங்க. எல்லையில மண் என்ன? லார்ஜ் இண்டஸ்ட்ரியில மண் பூதம் எங்க வருது?
LR
லார்ஜ் இண்டஸ்ட்ரின் 11 11.
11 11 11.
இப்ப எதிர்ப்புள்ளி வந்து இந்த லார்ஜ் இண்டஸ்ட்ரி, இது எப்படி பெருங்குடலை தூய்மை செய்கிறதோ அதே போல ST45வும் பெருங்குடலை தூய்மை செய்யும். இது ஜீரண மண்டலத்தை நிறைவு செய்கிற ஒரு புள்ளி. இந்த ஒரு புள்ளியை தூண்டினாலே முகவாதம் போகும். ஏன்னா ஜீரண மண்டலத்தை முடிச்சு வைக்கிது. ஜீரண மண்டலத்தினுடைய ஒரு பகுதி இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்? நீங்க ஓவரா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. ராத்திரிலையும் இதை அரைக்க பார்க்குது. இந்த பசுமாடெல்லாம் 2 இறப்பை வச்சுட்டு அசை போடும்ல, இந்த பல்லு கடிக்கிறாங்கல்ல வீட்டில் பிள்ளைங்கெல்லாம், அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொன்னால் ஓவராக தின்னுட்டுச்சுங்க அது. ஆனால் செரிமானம் ஆகலை. உடனே செரிமானத்தை கீழே நவுத்தணும்னா இந்த அரவை எந்திரம் மேலே ஆட்டுது. அதான் சாப்பாடை கம்மி பண்ணி செரிக்கிறதுக்கு 2 இஞ்சியை போட்டு ஒரு 7:30 மணிக்குள்ளே சாப்பாடு போட்டு அசமடைக்கு படுக்க வச்சிட்டிங்கன்னா ஒழுங்காக இருக்கும். 9 மணி 10 மணிக்கு பிஸ்கட் பாக்கெட்டையும் அதையும் திணிச்சிங்கன்னா நர நரன்னு தான் கடிக்கும். ஆக அதுக்கான புள்ளி வந்து ST45. இதான் எதிர்ப்புள்ளி எப்படி பார்க்கறதுங்கிறதுக்கு. இப்போ இதே போல் K7க்கு எதிர்ப்புள்ளி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். K7னா கிட்னியில் 7வது புள்ளி நுரை. நுரையில் நீர்ப்புள்ளி பார்த்தீங்கன்னா LU5.
8
LU5. நீங்கள் முறைப்படி இதை ஏக்கி ஏக்கி நீங்கள் கிட்னிக்கு பவர் கொடுக்கலன்னா கிட்னியினுடைய எனர்ஜி லோவாக போயிடும், கல் உருவாயிடும். அப்போ அந்த கல்லை கரைக்கிறதுக்கு இந்த இதை கேட்டு வாங்குது.
கொடுக்குற தாய்கிட்ட கேட்டு வாங்குற இடம் தான் இது K7 அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல ஒரு ஊசியை வச்சிங்கன்னா சிறுநீரக கல் கரையணும், கரைஞ்சிரும். ஆக யாரும் கல்லை வந்து தூக்கி உள்ளே போடல, வெளியில் எடுக்கணும்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு உருவாகும், அது பாட்டுக்கு மறையும். அது ஒரு எனிமி கிடையாது. நம்ம வந்து அந்த K7 புள்ளியை தூண்டுறது மூலமாகவே என்ன செஞ்சிடலாம், கல்லை கரைச்சிடலாம். அவங்களுக்கு லோ எனர்ஜின்னு அர்த்தம். கிட்னியில் லோ எனர்ஜி, சரியானபடி எடுக்கலை. சிறுநீரகத்தையும் யூரினரி பிளேடரையும் இணைக்கணும். உங்கள்கிட்ட இருக்கிற ஒயர் வந்து இதுதான். இந்த ஒயரை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், ரெண்டுத்தையும் இணைச்சிங்கன்னா ஒரு 60 தடவை அம்முனீங்கன்னா கிட்னி வந்து நல்லாயிருக்கும். கட்டை விரலை வச்சு கிட்னி 1ங்கிறத தொடணும், K1. அதுக்கப்புறம் அப்படியே அந்த சுண்டு விரலை நவுத்தி அந்த UB 67ங்கிறத தொடணும்.
உள்புள்ளியா சார் அது? வெளியே அவுட்டர்ல வருமா உள்ளே அது?
67ங்கிறது வந்து அந்த நகத்தினுடைய வெளிப்பக்கம். 67
நூற்றி 60.
67. ஆமாம், இந்த இடத்துல ஒரு ஆள்காட்டி விரலை வச்சு அழுத்திக்கிட்டு அப்படியே உங்கள் காலை அடக்கி கட்டை விரலை கொண்டு வந்து அந்த K1ல தூக்கி வைங்க. வச்சு ரெண்டுத்தையும் அமுத்துங்க. இதுதான் கிட்னியை நல்லா வச்சுக்கிற ஒரு முறை. 60 தரம் அமுக்குனீங்கன்னா போதும். இல்லை உங்களுக்கு இந்த விரல் சரியாகலைன்னா இன்னொரு வேற கையை எடுத்துக்கிட்டு இங்கே வச்சுக்கிட்டு அமுக்கி ஆள்காட்டி விரலை இப்படி தொடலாம். K1 கட்டை விரல் இங்கே அப்படியே. இவ்வளவு சிரமப்பட்டு காலை தூக்கிட்டு செய்யறத
ஒரே கையில தான் செய்யணுமா சார்? ரெண்டு கை?
இல்லை, இந்த இதில் வச்சு செய்யணும். தூண்டுறது இது ஒரு மின் ஓட்டம், ப்ளஸ் மைனஸ் மாதிரி இது. ஆக இப்படி தூண்டலாம். ரொம்ப எளிமையான வழி என்ன தெரியுமா? பாகுபலியில் அந்த அரசி உட்கார்றப்ப இப்படி உட்காருவா. K1 ஒத்த காலில் வந்துடும். UB 67 எங்கே வந்துடும்? சுண்டு வரல இங்கே வந்துடும். இப்படி தான் நம்ம அம்மாலாம் சமைச்சாங்க. எண்ணெய் சட்டியில் போடுறது எல்லாமே இப்படி தான் சமைச்சாங்க. K1ங்கிறது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இயங்கிட்டு இருக்கும். பத்தாத்துக்கு பாகுபலியில் அந்த அம்மா என்ன செய்வாங்க, தட்டிக்கிட்டே இருப்பாங்க காலை. அப்போ K1 தட்ட தட்ட இந்த லைன் வந்து கம்ப்ளீட் ஆகும். சிறுநீரக பிரச்சனைங்கிறது வராது. இது தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறப்ப மேற்கொண்டு சக்தி இது வழியாக உள்ளே வரும். K1 இயக்கிக்கிட்டே இருக்கிறப்ப, அதாவது பெரிய தலைமை அலுவலகம் ஒன்று இருக்கும், ஏஜென்ட் ஒன்று இருக்குங்க மாதிரி நமக்கான தலைமை அலுவலகம் வந்து இருக்குது. எவ்வளவோ செய்தி இருக்குது. அந்த அவ்வளோ செய்திக்கு பேர் வந்து வான் பேரேடுன்னு பேருங்க.
ஆகாஷ்.
இப்போ ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து இப்போ இங்கே ஒரு தமிழனா, ஒரு தமிழ் தெரிஞ்சாலும் நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னா இதில் உள்ள எல்லா வரலாறுகளும் வான் பேரேட்டில் இருக்குது. அந்த பேரேட்லேருந்து இது வழியாக நீங்கள் வந்து உங்களால் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ள செய்தியை கூட உங்களால் எடுக்க முடியும். அந்த மாதிரி பேரேடு படிக்கணும்னா உங்களுக்குள்ள தகுதி என்னவென்றால் உங்கள் பேர் நீங்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. யான் எனதென்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படிங்கிற மாதிரி வரும்ல. ஆக இந்த நான் எனது என்பது உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட ஒரு அனுபவம். என்னுடைய பொருள் நான் என்பது. அந்த ரெண்டுத்தையும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அந்த வெற்றி இடத்துல அது வந்து உட்காரும். முடியுமான்னு பாருங்க. முடிஞ்சுன்னா அந்த சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ விஷயங்கள் புரியும். நுரை சுற்று, மன சுற்று, இதய சுற்று, இதெல்லாம் வலிமை அடையும். பிடிச்சாலே போதும். அடுத்தது கல்லீரல் சுற்று, மண்ணீரல் சுற்று, சிறுநீரக சுற்று. 5 பூத சுற்று மன சுற்றோடு சேர்ந்து 6 சுற்று ஆகும் இல்லையா? இப்போ நம்ம பார்த்தோம்ல, நுரை மன இது 6 சுற்று ஆயிடுச்சு. 7வது ஒரு சுற்று இருக்கு, 8வது சுற்று இருக்கு. டியூ ரென்னுன்னு ஒன்று இருக்கு. டியூனா என்ன, ரென்னுன்னா என்ன, அதுக்கு சரியான விளக்கங்கள் இல்லை. பட் வந்து ஆளுமை நாடி அப்படின்னு சொல்றது இப்படி சுற்றி தலைவலியாக அப்படி வருது இல்லை, இந்த ஆசன வாய்க்கு மேலேருந்து ஒரு புள்ளி மேலே எழுந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இது உள்ளார போகும். இதுதான் டியூ, ஆளுமை நாடி. இதை உயிரக்கு பஞ்சர்ல சிவன் நாடின்னு சொல்லியிருக்கோம். சிவனுடைய சக்தி. அந்த சிவனுடைய சக்தின்னு சொல்றப்பையும் நம்ம என்ன சொல்லி நுணுக்கம் சொல்லியிருப்போம்னா, இங்கேருந்து இந்த டியூ 20 வரைக்கும் தான் சிவன். இந்த இடத்துல ஒரு ஊற்று போல சில விஷயங்கள் உருவாகி அதுக்கு பிறகு இங்கே வர்றப்ப இந்த இடம் சக்தியினுடைய இடம். ஆக சிவனுக்குள் சக்தி அமைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஆயிடும். இங்கே கீழேந்து கர்ப்ப நாடின்னு சொல்ற ரென்னுங்கிறது இப்படி நேராக வந்து இப்படி வந்து இந்த இடத்துல முடிகிறப்ப இது வந்து ரென், அது கர்வ நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கர்ப்ப நாடிங்கிற தமிழ் சொல்லு. இது ரெண்டும் சேரணும். இப்போ இந்த ரெண்டு இதுவும் சேர்றதுக்கு என்ன வழி? உதட மூடணும், அவ்வளோதான். உதட மூடுனாலே இந்த நாடி வந்து சேர்த்துரும். அதில் வந்து அவ்வளோ பயன்கள் இருக்கு. எது? இந்த உதட மூடுறதுல அவ்வளோ பயன்கள் இருக்கு. மூடி அசைச்சிங்கன்னு வச்சிங்களேன், உடம்புல உள்ள அத்தனை சத நரம்பு அது அத்தனையும் அசையும், அத்தனையும் வளர்சிதை மாற்றத்துக்கு உண்டு. அது ஒரு மினி எக்ஸசைஸ் மாதிரி. குழந்தை வந்து பால் குடிக்கிறப்ப சப்புது அப்படின்னு சொன்னோம்னா அது எத்தனை வாட்டி சப்புதோ, நம்மளும் அவ்வளோ போட்டு வாயை போட்டு இப்படி சரண் இந்த ஸ்விங் போட்டு அதெல்லாம் இது பண்ணுறாங்க. அந்த அசைவு வந்து உயிர் சக்தியை எழுப்பும், உயிர் சக்தியை தொய்வு விடாத மாதிரி அமைக்கும். ஒரு விளையாட்டு வீரன் வந்து தன்னுடைய சுறுசுறுப்புக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதையாவது குறிச்சிக்கிட்டே இருப்பான். அது ஒரு ஸ்டைல் மாதிரி கட்டுவாங்க சினிமாவில எல்லாம், வாயில் குறிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு போட்டு அசைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா உயிர் சக்தி நல்லா எக்ஸஸாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். அதான் இந்த நாடி. 7 சுற்று பார்த்துட்டீங்கல்ல, 7ஐயும் இணைக்கணும், 6 இல்லை 7ஐயும் இணைக்கணும். அதை எப்போ எங்கே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். கோயிலில் போய் கருங்கல்ல நிற்கிறீங்க, ஊனிடுதா? 3 ஏறி இறங்கிறோம். கருங்கல்ல நிற்கிறப்ப அந்த சக்தி. கையை குவிக்கிறீங்க, அடுத்த 3, இன்னும் 7வது இது சேரணும். தீர்த்தத்தை கொடுத்தோன்னா வாயில் போட்டோன்னா வாய் மூடிடும். அது மூடுறதுக்காக தான் அந்த கொஞ்சோண்டு தண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இப்படி வச்சுக்கிட்டு நின்று வாயை மூடிட்டீங்கன்னா 7 நாடும் இணைஞ்சிரும். அந்த மாதிரி நிற்கிறதே அவ்வளோ பலன். கையை குவிச்சா 3 நாடி உங்களுக்கு நுரைமன இதயம் வந்து, இப்போ நம்ம உட்காந்துருக்கோம்னு வச்சுங்களேன், இப்படி குவிச்சா 3, இப்படி உட்காந்துருக்கோம், இதில் சில பெனிஃபிட் இருக்குது. அப்போ இதுலேயும் வந்து அந்த இது வந்து இணையும். பாடல் பாடுறப்ப அசைக்கிறீங்கல்ல, அந்த அசைவும் உயிர் சக்தியை தூண்டும். அதே போல் ஒரு மந்திரத்தை சொல்கிறப்ப அவர் வந்து அசைக்கிறப்ப ஒரு நெஞ்சு ஆங்கொலை துடிக்கும் மந்திரத்தை சொல்கிறவங்க அவருக்கு நெஞ்சின் மூலம் நுரையீரல் மூலம் அந்த மந்திரம் சொல்கிறவருக்கு பலன். நம்ம காதில் வாங்கின உடனே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து அதிர்வுகள் ஏற்படுறப்ப நமக்கு கேட்கறதுனால பலன்கள். பாட்டை பாடினாலும் பலன், பாட்டை கேட்டாலும் பலன். பாடுவதனால எந்த உறுப்புக்கு பயன் சொல்லுங்க பார்க்கலாம். பாட்டை பாடினாலும் சரி கேட்டாலும் சரி, ஸ்டொமக்கு செரிமானம் வந்து அதிகமாக நடக்கும்.